சின்ன வெங்காயம், கருவேப்பிலை, மஞ்சள் பொடி, உப்பு, தேவையான அளவு வெந்தயம். அந்த எண்ணெய் ஊற்றிக்கோங்க. கடுகு உளுந்து, லைட்டாக வதக்கிக்கோங்க. எடுத்த மிளகா வத்தல் விதையோட போட்டுறாதீங்க, காரம் அடிக்கும். குழந்தைகள்லாம் சாப்பிட முடியாது விதையோட போட்டிங்கன்னா. விதையை எடுத்து மிளகா வத்தல் நிறையா கிள்ளி போட்டுக்கோங்க உங்கள் சுவைக்கேற்ப. மஞ்சள் பொடி கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே போட்டுக்கோங்க. தேவையான அளவு உப்பு. வெந்தயம் ஸ்டார்டிங்கே சேர்க்கணும் ஃப்ரெண்ட்ஸ், அது சேர்க்கல, ஃபஸ்ட்டு தனியாக சேர்த்துருங்க. அரைச்சி வச்சுருக்க புளி தண்ணி மெது மெதுவாக ஊற்றுங்க. கொதிக்கும் போது உப்பு போட்டுக்கலாம். தண்ணி ஊற்றாமல் பார்த்துக்கோங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். இது பேர் கழனி புளிச்சாறு. எல்லாருக்கும் பிடிக்கும்னு நினைக்கிறேன்.